ஒரு பேரண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் பண்ணி அனுப்புனேன். நான் சொல்றது நுட்பமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை நல்லா வளருதா, தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குதா, சூப்பர் குழந்தைன்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஒரு குழந்தை அறுபது தான் வாங்கும், அறுபத்தஞ்சு தான் வாங்கும். சில குழந்தை ஃபெயிலாக கூட போகும். ஆனால் அந்த குழந்தை வாழ்க்கையில் ஜெயிச்சிரும். அப்போ ஒரு ஆசிரியராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், குழந்தையை கவனிங்க. நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய அமைதி தன்மை அதுக்கு இருக்கான்னு பாருங்க. சொல்கிற பேச்சை கேட்குதான்னு பாருங்க. உதாரணத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க போப்பான்னு சொன்னீங்கன்னா ஒழுங்காக லைட் ஆஃப் பண்ணிட்டு போறானான்னு பாருங்க. பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்க, லிசனிங் ஸ்கில் இல்லைன்னு அர்த்தம். அவன் அடமெண்ட்டாக இருக்கிறான்னு இல்லை அர்த்தம், லிசனிங் ஸ்கில்ஸ் இல்லை. லிசனிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது கேட்கும் திறன் என்பது நீங்கள் பேசுவதற்கு ரெஸ்பாண்ட் பண்றானான்னு பாருங்க. ரியாக்ட் மா போமா அப்படின்ட்டு போயிட்டானா ரியாக்டிவ். ரியாக்டிவ் குழந்தைகள் இடத்தில் லீடர்ஷிப் இருக்காது. யார் ஒருவர் ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ, பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தாயார் எனக்கு அந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு வயசுங்க எனக்கு, ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவேங்க, பசியோடு வருவேன். நல்லா சமைச்சு வச்சுட்டு, சமைக்கவும் செய்யாத செய்ய மாட்டாங்க, வெஞ்சனம் மட்டும் வச்சுக்கிட்டு சாதம் அப்போ தான் வெந்துட்டு இருக்கும். வந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா வேலை கொடுப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க. நல்லா அந்த திருப்பார் கடல்ல பள்ளி கொள்கிற பெருமாள் மாதிரியே படுத்திருப்பாங்க. வா, எத்தனை மணிக்கு போனோம்? முக்கால் மணி நேரம் இருக்குமா? சரி, போய் கிச்சனில் சாதம் வெந்துச்சான்னு பாரு, வெந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி சிம்ல வை. போய் அந்த பல்கனியில் துணிலாம் காயப்பட்டிருக்க, மழை வர மாதிரி இருக்குது, எடுத்து இந்த பக்கம் போடு. அப்புறம் கீழே போய் நடு வீட்டில் வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்கேன், அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா எழுபது பைசா, ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கு, மீதி எண்ணி வாங்கிட்டு வா. அப்படியே கீழே போய் ரெண்டு குடம் தண்ணி இருக்கும், மேலே கொண்டாந்து வச்சிரு. போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போம்பாங்க. அத்தனை வேலையும் செய்யணுங்க. பன்னெண்டு வயசுங்க, அத்தனை வேலையும் செய்வேன் நான். பால் மாறாமல் செய்வேன். ஒன்று ரெண்டு மூணு நாள் பால் மாறாமல் செஞ்சு வர்றதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். நான் அந்த மாதிரி லைனாக ஆர்டிகுலேஷனில் வேலை செஞ்சதுனால எனக்கு என்ன தெரியுமா நடந்தது பலன்? இது வரைக்கும் எனக்கு அறநூறு எழுநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம். நீங்கள் பாரதியை எங்கே தொட்டாலும் பேசுவேன் நான்.